அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. மூணு பேருக்கு கொடுத்துருக்கிறதா புதிய செய்திகள் வந்திருக்குது. இது வந்து நம்ப தகுந்த நண்பர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இதை யார் கிடைச்சிருக்கு அவங்க வந்து தயவுசெய்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. இப்போ கோயம்புத்தூர்ல மைவித்திரிய மிகப்பெரிய அளவில் கொண்டுட்டு வரணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அவர் வந்து சேலஞ்சா அவர் நிறுவனத்தை தொடங்கினாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபது வாக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மார்ச்லயே வந்து அவருக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்ததுனால அவர் வந்து வழக்கை சந்திக்கிற மாதிரி ஆச்சு. இப்போ வழக்கை விட்டு வெளியில வந்துட்டாலும் கூட அவருக்கு வந்து நிறைய சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவருக்கு எதிர்ப்பா இருக்கிறவங்க. இதனுடைய அடிப்படையில் அரசு தன்னுடைய முறையான அந்த பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அவருக்கு வந்து பெயில் கிடைச்சிட்டாலும் கூட கண்டிஷன் பெயில்ல வெளியில விட்டுருக்காங்க. இந்த நிலைமையில அவர் சென்னையை விட்டு கோயம்புத்தூருக்கு வர முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. அக்கௌண்ட்டை திறக்க முடியாம இருக்கிறாங்க. ஆப்பை வந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில வந்து ஒரு மூணு பேர் வந்து மருத்துவ செலவுக்காக வந்து அவர் குடும்பத்துல அப்ளிகேஷன் கொடுத்ததாகவும் எம்டி வந்து அந்த மூணு பேருக்கும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி புதிய செய்திகளை வச்சிருக்கிறாங்க. அந்த இதுல இந்த ஒரு லட்சம் ரூபாய் வந்து இன்சென்டிவா அதை கழிச்சுக்கிறாரா இல்ல உதவியா ஹெல்பிங் தாட்ல கொடுக்குறாரா அப்படிங்கக்கூடிய செய்தி தெரியல. இன்னைக்கு இந்த மகிழ்ச்சியான இந்த செய்தி நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில அன்புக்குரிய நண்பர்கள், சொந்தங்கள் யாரா இருந்தாலும் சரி, யாருக்கு கிடைச்சிருக்குங்கிறத என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. பர் ஒரு பர்சனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் மூணு பேருக்கு கொடுத்துருக்கிறதா சொல்லிட்டு இன்னைக்கு காலையில இந்த செய்தி வந்திருக்கிற அடிப்படையில என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த மகிழ்ச்சியான ஒரு என்ன சொல்றேன் ஒரு உதவி, தாராளமான மன உதவிக்கு ஆஹ் நான் இந்த வீடியோ வந்து அவர் சிறப்பா அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து எவ்வளவோ பிரச்சனைக்கு மத்தியில், எவ்வளவோ சிக்கலுக்கு மத்தியில் அவருடைய பர்சனல் பணத்தை எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய பர்சனல் பணம்னாக்கா இப்போ அவருடைய மணி பர்ஸில் ஒரு ரூபா கூட இப்போ அவர்கிட்ட இல்லை. சாதாரண எளிமையான உடை, எளிமையான ட்ரெஸ்ஸில் அன்னடம் சாப்பிட்டுட்டு இந்த நிம்மதியாக இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் குடும்ப உறுப்பினர்கள் வந்து முக்கியமானவங்கள்ட்ட பற்றி யாராவது வந்து அந்த ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா மூணு பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறதுனால தமிழக சொந்தங்களுக்கு இந்த மாதிரி ஆஹ் தொடர்ந்து நீங்க யாரும் போய் டார்ச்சர் யாரும் பண்ணிட வேணாம். இந்த நேரத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த நபர், அதாவது மூணு மாசமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்து இந்த ஒரு ஒரு லட்ச ரூபாய் பிளஸ் ஒரு லட்சம் பிளஸ் ஒரு லட்சம் கிடைச்சிருக்கிற அடிப்படையில அவருடைய தாராள மனசுக்கு கண்டிப்பா அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறோம், எல்லாரும் வாழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய அத்தியாயத்தோடு அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன். நன்றி.